25,000 லோக்கல் COUNCILLOR காசு கேட்டாரு என்கிட்ட. 25,000 கொடுக்கல, 15,000 கொடுத்தேன். 15,000 திருப்பி எடுத்து வந்து என் கையில கொடுத்துட்டு என் கடையை எடுத்துட்டாங்க. ஏன் போலீஸ் தெரியலையா?
உங்களுக்கு தான் இருக்கிற.
மாமூல் கொடுக்காததால் வண்டி கடையை சூறையாடிய பெண் COUNCILLOR.
எல்லாரும் காரணம், எல்லாரும் காரணம்.
சென்னை சூளைமேடு நெடுஞ்சாலையை சேர்ந்த பிரேம் அப்படின்றவரு அவரோட வீட்டுக்கு எதிரிலேயே தள்ளு வண்டியில கடந்த 3 ஆண்டுகளா உணவு கடையை நடத்திட்டு வராரு. அந்த ஏரியாவோட பெண் COUNCILLOR தொடர்ச்சியா மாமூல் கேட்டதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் 25,000 ரூபாய் பணம் கொடுத்தா மட்டும்தான் இங்க கடை நடத்த உனக்கு அனுமதி இருக்கு அப்படின்னு மிரட்டினதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில அவரால் 15,000 ரூபாய் மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சதாகவும் அதுக்கு அவங்க கடையை சூறையாடி சென்றதாகவும் சொல்லி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இது நமக்கு ஒரு தரப்புல இருந்து வந்த தகவல் மட்டும்தான். இன்னுமே இன்னொரு தரப்புல இருந்து எந்த ஒரு தகவலும் நமக்கு கிடைக்கல. அப்படி இன்னொரு தரப்புல இருந்து தகவல் கிடைத்தால் மட்டும்தான் உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது அப்படின்றது தெரிய வரும்.